ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கருப்பு கொண்டைக்கடலையை வச்சு ஒரு சட்னி பண்ணிடலாம். இது வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. கருப்பு கொண்டலை கடலையும் அடுத்து கருப்பு உளுந்து, இது ரெண்டுத்தையும் வச்சு ஒரு அழகாக ஒரு சட்னி பண்ணிடலாம். நான் அதுக்கு 2 சில்லு தேங்காய் பதை எடுத்திருக்கேன். ஒரு 6 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக புளி, ஒரு கொத்து கருவேப்பிலை. ரொம்ப சிம்பிளான பொருள், ஆனால் சூப்பராக இருக்கும் சட்னி. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். அதை விட முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி கொண்டைக்கடலையில் வந்து அதிகமாக சத்து இருக்குங்க. புரத சத்து ரொம்பவே அதிகம், நார் சத்தும் ரொம்ப அதிகம். புரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கொண்டைக்கடலையை சுண்டலாக சாப்பிடாம இந்த மாதிரி சட்னியாக கூட நம்ம வந்து பண்ணி சாப்பிடலாம். மாவு சத்தும் ரொம்ப அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. இந்த கருவுற்ற குழந்தை மாதமாக இருக்கிறவங்களுக்குலாம் வந்து கரு வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. அதே மாதிரி சுகருக்கும் ரொம்பவே நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இந்த கொண்டைக்கடலில் வந்து மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து அன்றாட உணவில் அடிக்கடி ஏதாச்சும் ஒரு வகையில் நீங்கள் உணவில் சேர்த்துக்குங்க. அதே மாதிரி உளுந்துலேயும் இரும்பு சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. சாதாரண ஒரு சட்னியில் வந்து நம்ம வந்து ஹெல்த்தியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் வந்து செய்து காட்டுறேன். எப்பவும் போல் பொட்டுக்கடலை வேர்க்கடலைன்னு சொல்லி சாப்பிடாம இந்த மாதிரி பயிர் வகைகளையும் நம்ம வந்து சட்னி செஞ்சு சாப்பிட்ணும். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தாங்க செய்து காட்டுறேன். இந்த சட்னி வந்து ஒரு 2 பேர் 3 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு வரும். நீங்கள் ஆட்கள் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவை குறைச்சிக்கோங்க. இது வந்து ஒரு 40 கிராம் இருக்கும். அப்புறம் இது வந்து ஒரு 20 கிராம் இருக்கும். மொத்தம் 60 கிராம் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து கடாயில் போட்டுக்கலாம். நல்லா சுத்தப்படுத்திட்டு போட்டுக்குங்க. கருப்பு உளுந்தும் கருப்பு கொண்ட கடலையும் போட்டு எண்ணெய்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே வறுத்துடலாம். நல்லா வறுத்து விட்ருங்க. இந்த சட்னிக்கு ஒரு துண்டு இஞ்சி துண்டு எடுத்துக்கோங்க, தோல் சீவி அதையும் வந்து நான் கட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கிறேன். இது வந்து வறுப்பட்டுருச்சுன்னா ஒரு வாசம் வருங்க. அப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். ஒரு 3 நிமிஷம் ஆகும் வறுப்பட. நல்ல ஒரு மணம் வருங்க வறுப்பட்ட பிறகு. அதுக்கு முன்னே நம்ம தேங்காவை வந்து நல்லா துருவிட்டு வந்துடலாம். தேங்காய் துருவியாச்சு. இது வந்து நம்ம வந்து மத்தியானத்தில் வந்து சாப்பாட்டுக்கு வந்து துவையலாக கூட வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். ஒரு டீஸ்பூன் அளவு கட்டியாக வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லது. புரோட்டீன் வந்து அதிகமாக எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கொண்டைக்கடலையை வந்து சுண்டலாக சாப்பிட்றத விட சட்னி இந்த மாதிரி கூட சாப்பிட்லாம். சட்னி, துவையல், இட்லி பொடி இந்த மாதிரி கூட பண்ணி சாப்பிட்லாம். இப்போ ஓரளவுக்கு வறுப்பட்டுருச்சு. காஞ்ச மிளகாவை எடுத்து இதிலே போட்டுப்போம். இதிலே வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். லேசாக வதங்கட்டும். இஞ்சி துண்டை வந்து கட் பண்ணி போட்டுப்போம்.
இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வதக்கிடலாம். புளியும் போட்டுடலாம். இப்போ நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. இப்போ ஒரு தட்டில் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு அதே தேங்காயில் வந்து ஒன்றா போட்டு அரைச்சிடலாம். இப்போ அதே சூடு கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றி ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு தேவைப்பட்டால் தாளிச்சுக்குங்க, இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கடுகும் சீரகமும் போட்டுக்கோங்க. இதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சட்டிக்கே பெருங்காயம் போட்டுப்போம். பெருங்காயம் சேர்த்து செய்யும்போது நல்லா மணமாக இருக்குங்க. சும்மா தவுளுண்டு போட்டுக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு போடணும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயும் தண்ணியும் கலந்து கொதிக்கும்போது ஒரு நல்ல ஒரு மணம் கொடுக்குங்க சட்னிக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் நான் தண்ணி ஊற்றினேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அதுலேயே நான் வந்து 1 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கிறேன். முதல்ல இந்த மாதிரி நல்லா வந்து துருவிடணுங்க. துருவிட்டு தண்ணி ஊற்றி அப்புறமா தண்ணி ஊற்றி அரைங்க. முதல்ல வந்து தண்ணி ஊற்றிடாதீங்க. அதே மாதிரி இட்லி பொடியாகவும் செய்து சாப்பிட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் துவையலாக செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிவிட்டு கட்டியாக வந்து துவையல் மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிருங்க. அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த ஒரு பக்குவத்தில் அரைக்கணும். சட்னிக்கு வந்து நம்ம எப்படி நைஸாக அரைப்போமோ அந்த மாதிரி அரைச்சிக்கணும். நீங்கள் துவையலாக வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வந்து தண்ணி கம்மி பண்ணிவிட்டு கொர கொரப்பாகவே எடுத்துருங்க. இப்போ இதை ஒரு பவுலில் போட்டுடலாம். பவுலில் போட்டாச்சுங்க. பாருங்கள், இந்த பக்குவத்தில் நான் வந்து செய்திருக்கேன். ஓரளவுக்கு கட்டியாக தான் இருக்குது. இது உளுந்து சேர்த்ததுனால நம்மளுக்கு அரைச்ச பிறகு நல்லா வந்து கட்டியாயிரும் கொஞ்ச நேரத்தில். அதனால் நீங்கள் ஓரளவுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைங்க. இப்போ தாளிப்பு எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதாங்க, சட்னி ரெடிங்க. அப்புறம் என்னங்க, கொண்டைக்கடலை இருந்துச்சுன்னா இனிமேல் வந்து சட்னிக்கு நீங்கள் நல்லாவே பயன்படுத்தலாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். அடுத்து பூரி சப்பாத்தி இதுக்கும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.